இந்த மேடையில் உட்கார்ந்து அந்த போர்டை பார்த்தேன். தென்னிந்திய புத்தக விற்பனை விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கம் என்று எழுதியிருந்தது. எனக்கு ஒரு யோசனை இருந்துச்சு, இந்த சங்கம் தமிழ்நாட்டில் இருக்குது, ஏன் தமிழ்நாடு புத்தக பதிப்பாளர் எழுத்தாளர் சங்கம் என்று இருக்கக்கூடாது? யோசிச்சு பார்த்து நந்தாவிட்ட இந்த கேள்வியை கேட்டேன். அதோடு எனக்கு இன்னொரு பார்வையும் பட்டது. தென்னிந்திய திரைப்பட வர்த்தகர் சங்கம், தென்னிந்திய நடிகர் சங்கம் எல்லாமே தமிழ்நாட்டில் இல்லை. தமிழ்நாட்டுடைய தமிழுடைய பரந்த மனசு தென்னிந்தியா தென்னியான்னு இருக்குது. அப்ப மட்டும் ஏன்டா தமிழன்னு சொல்றீங்க, திராவிடம் இருந்தா என்ன, எல்லாத்தையும் உள்ளடக்கியதானே என்ற ஒரு பொருள் வருது. அதோடு நிற்கவில்லை. இது ஏதோ நேற்று இன்று வந்த சொல்லுடைய அந்த தமிழுடைய பரந்த மனப்பான்மை அல்ல. இதை படி யோசிச்சு பார்த்தா, அப்படியே யோசிச்சு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா, உலகம் யாவையும் தாமிர வாக்கியம் என்று கம்ப ராமாயணத்திலே தமிழ்நாட்டை பற்றி கம்பன் ஆரம்பிக்கவில்லை, உலகத்தை பற்றி தான் கம்பன் ஆரம்பிக்கிறார். அது மட்டுமல்ல, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே தமிழ்நாடு என்று திருவள்ளுவர் முடிக்கவில்லை. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் தமிழ்நாடு தமிழ் என்று முடிக்கவில்லை. ஆதி பகவன் முதற்றே உலகு என்றுதான் வள்ளுவர் முடிக்கின்றார். அதோடு நிற்கவில்லை, மூவா முதலா உலகம் என்று சீவக சிந்தாமணியிலே முதல் வரியிலே உலகத்தை பற்றி தான் குறிக்கப்படுகிறது. உலகெல்லாம் உணர்ந்து ஓதோர்க்கரியன் என்று பெரிய பிராமத்தை சேக்கிழார் அவர்கள் உலகத்தை பற்றி தான் குறிப்பிடுகின்றார். தமிழன் அந்த காலத்தை சிந்திக்கும் போதே கல்யாண் பூங்குன்றனார் அவர்கள் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று உலகத்தை பற்றி சிந்தித்தார். இதே காலகட்டத்தில் உலகத்துடைய மற்ற பகுதிகள் எப்படி இருந்தன என்பதை நாம் உற்று நோக்க வேண்டும். உலகத்தில் மக்கள் சீனா சீன மொழி பேசுபவர்கள் பிற மொழிக்காரர்களை கண்டால் அவனை பேயின்னு சொல்லுவான். அவனை மனுஷனா ஏற்றுக்கக்கூடிய அந்த மனப்பான்மை கிடையாது. ரோம் மொழி பேசக்கூடியவர்கள், எகிப்திய மொழி பேசக்கூடியவர்கள் பிற மொழிக்காரனை கண்டால் அடிமை என்று பேசுவார்கள். அந்த பழக்கம் அவர்களுடைய அப்போது இருந்தது, இப்போ இருக்குதாக நீங்க கேட்கக்கூடாது. ஆரியர்கள் பிற மொழிக்காரனை கண்டால் மிலேச்சர், கிட்டத்தட்ட காட்டு மிராண்டிக்கு ஒப்பான ஒரு வார்த்தையை பயன்படுத்துவார்கள், மிலேச்சர் என்று சொல்லுவார்கள். பரங்கியர்கள் ஆங்கிலேயர்களை, வெளிநாட்டிலிருந்து வந்த முஸ்லீம்களை எல்லாம் அவர்கள் மிலேச்சர் என்று சொல்லக்கூடிய பழக்கத்தை வைத்தார். பிற மொழி பேசக்கூடியவர்கள் மிலேச்சர் என்று சொன்னார்கள். அரேபியர்கள் பிற மொழிக்காரர்களை கண்டால் ஊமை, அஜ்மி என்று சொல்லக்கூடிய பழக்கத்தை வைத்திருந்தார்கள். தமிழன் மட்டும்தான் உலகிலேயே பிற மொழிக்காரர்களை பார்த்தால் மட்டுமல்ல, உலகையே தமிழ்நாடு என்று பார்க்காமல் யாதும் ஊரே யாவரும் கேள்வி என்று பறந்து நோக்கக்கூடிய எண்ணம் இருந்த காரணத்தினாலதான் நம்முடைய பெயர் பறந்து இருந்து கிடக்கிறது. இதை யோசிச்சு பார்த்தேன், இங்க வந்து தான் யோசிச்சு பார்த்தேன், இதுவரை அல்ல.
நந்தா அவர்கள் எனக்கு ஒரு கேள்வி அனுப்பி இதுக்கு பதில் தரணும்னாரு. ஏன் படிச்சு முடிச்சு கஷ்டப்பட்டு பாஸ் பண்ணி வந்து வீட்டுல உட்காந்து மறுபடியும் கேள்வி பதிலா, மறுபடியும் படிக்க வேண்டுமா என்று. இது படிக்க வேண்டிய கேள்வி பதில் அல்ல. வாழ்க்கையில் ஒரு அனுபவத்தை கொண்டு நீர் படித்திருப்பீர், அதிலிருந்து வரக்கூடிய கேள்விகளுக்கு பதில் தர வேண்டும் என்று கேட்டார். கேள்வியை படித்து பாருங்கள், நல்ல சந்தர்ப்பம். சிறுபான்மை என்று சொல்லக்கூடிய அந்த மக்களுக்கான நல்ல சந்தர்ப்பம், தன் மனசில் உள்ளதை வெளியே கொண்டு வருவதற்கான ஒரு வடிகாலை நந்தன் அவர்கள் தந்திருக்காங்க என்று சொன்னால் அந்த வார்த்தை மிகையாகாது. அற்புதமான கேள்விகள். பெரியார் என்று என்கிட்ட கேட்கிறார். அந்த கேள்விக்கு எனக்கு சம்பந்தம் இருக்கிறதா என்று தெரியவில்லை, ஒரு பொது பார்வையாக கேட்கிறார். பெரியார் பிராமணர்களில் ஆரியர்களை எதிர்த்தாரா? என்னுடைய ஒரே பதில் இல்லை, எதிர்க்கவில்லை. அவர் சாதியத்தையும் தீண்டாமையும் தான் எதிர்த்தார் என்று நான் பதில் தந்தேன். அதற்கு ஒரே வரல முடிச்சிட்டேன் பதில. கோயம்புத்தூர்ல குண்டு வெடித்தது, கோயம்புத்தூர்ல குண்டு வெடித்தது. இந்த குண்டை வைத்ததாக குற்றம் சாட்டப்பட்டிருப்பவர் கோவை பாட்சா சமீபத்தில் மரணமடைந்தார். இது போன்ற சம்பவங்கள் உங்கள் மதத்துக்கோ அல்லது உங்கள் சமுதாயத்துக்கோ கட்டப்பறை எடுத்து தராதா என்று கேட்டார். நான் கேட்டேன், கோவை பாட்சா குண்டு வைத்தது உண்மை என்றால் அல்லது அதுக்கு அவர்தான் காரணம் என்றால் அவருக்கு ஏன் தூக்கு தண்டனை மரண தண்டனை வழங்கப்படவில்லை என்று கேட்டேன். நீதிமன்றம் ஏன் வழங்கவில்லை? கேள்வி கேள்வி கேட்டால்தான், கேள்வி கேட்காமல் மனிதன் வாழ்ந்ததில்லை. ஆயிரத்தில் ஒருவன்ல வாலி என்கிற பாட்டு அப்படிதானே? ஏன் என்ற கேள்வி கேட்காமல் மனிதன் வாழ்ந்து, நான் என்ற அகந்தை, நான் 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 என்ற அகந்தை அந்த கேள்வியின் மூலமாக வடிந்து அவன் மனிதனாக வருகின்ற ஒரு வாய்ப்பை தருகிறது. அற்புதமான கேள்விகள். இஸ்லாத்திலே பள்ளிவாசல்களிலே அரபு மொழி ஓதப்படுகிறது. அப்ப கோயில்களிலே சமர சம சாரி சமஸ்கிருதம் ஓதப்படுவதற்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்? இதை அனுமதிக்கிறதா? மாற்று மொழியை குரான் பள்ளிவாசல்களில் அனுமதிக்கிறார்களா? கேள்வி கேட்டால் தானே தெரியும். அனுமதிக்கிறது இஸ்லாம். இஸ்லாத்தில் இந்து மதத்தில் பெரும்பாலானவர்கள் சமஸ்கிருதத்தில் பேர் வைக்கிறார்களே, நீங்களும் அப்படித்தான் அரபியிலே பேர் வைக்கிறீர்கள். மற்ற மொழியில பேர் வைக்க அனுமதிக்கிறதா? அனுமதிக்கிறது. என் பையனின், நான் என் பையனுக்கு வைத்திருக்கிற பெயர் வீரன். எங்க அம்மாவுடைய தாய் மாமா என் பாட்டன் அவர் பிள்ளைக்கு வைத்திருக்கிற பெயர் செல்வமணி. அவர் அவர் பிள்ளைக்கு வைத்திருக்கிற பெயர் பூமலர். பெயர் ஒரு தடையே கிடையாது. எந்த மொழியில் வேணாலும் பெயர் ஒரு அடையாளப்படுத்தக்கூடிய பெயர், பெயரில் எந்த புண்ணியமும் கிடையாது என்பதை சொல்லித் தருகிறது என்ற விளக்கங்கள் எல்லாம் கொடுப்பதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கக்கூடிய நிலையில் முஸ்லிம்களுடைய உணர்வு, மக்களுடைய என்று காக்கக்கூடியவர்கள் எல்லாம் தோண்டித்து அழகான கேள்வி கேட்டார். ஆனால் கேள்வி கேட்ட பிறகு இப்படி ஒரு அழகான புஸ்தகம் வரும் என்று நினைத்து கூட நாங்கள் பார்க்கவில்லை. இந்த புஸ்தகத்தை வெளியிடுவதற்கு வர வேண்டும், அதற்கான கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்று நந்தன் அவர்கள் கலைஞர் நிறுவனத்தின் சார்பாக கேட்டுக்கொண்டார்கள். மிகவும் அற்புதமாக ஏற்பாடு செய்யக்கூடிய இந்த விழாவில் வந்திருக்கக்கூடியவர்களையும் நந்தனுடைய கலைஞர் பதிப்பத்தையும் பாராட்டி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மேடையில் வீற்றிருக்கும் எழுத்தாளர்களே, தலைவர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில குழு சார்பில் பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பெயர் உதயகுமார், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில குழு உறுப்பினர். ஐயா நல்லக்கண்ணு அவர்களுடைய உதவியாளராகவும் இருக்கிறேன். தோழர் மாநில துணை செயலாளர் தோழர் வீரபாண்டியன் தான் இங்கே வந்து கலந்து கொண்டு பேசியிருக்க வேண்டும். எதிர்பாராத ஒரு குடும்ப சூழல், ஒரு நெருக்கடியின் காரணமாக அவரால் இந்த நிகழ்வில் பங்கேற்க வாய்ப்பு இல்லை. அவர் சார்பிலும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பிலும் ஒரு சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். பல்வேறு கருத்துக்களை மேடை வீட்டிருப்பவர்கள் தெல்ல தெளிவாக மிக அற்புதமாக தங்களுக்கே உரிய பாணியில் இன்றைய கால சூழலுக்கு ஏற்ப எடுத்து அமர்ந்திருக்கிறார்கள். இன்றைய உலகம் பரந்துபட்ட உலகம். அந்த உலகத்தை விஞ்ஞானம் மிக சுருக்கி கொண்டு வந்திருக்கிறது. உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் எங்கேயோ நடக்கிற நிகழ்வை அடுத்த சில மணி துளிகளில் நாம் அமர்ந்த இடத்திலிருந்து பார்க்கிற அளவுக்கு விஞ்ஞானம் இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால், அது மனிதர்களுடைய அரிய கண்டுபிடிப்பு என்று சொன்னால் அது மிகையாகாது. அதுபோலதான் உலகத்தில் கம்யூனிசம் என்பது அது ஒரு விஞ்ஞானம், அது ஒரு சோசலிசம். ஏற்ற தாழ்வுகள் இல்லாத, சாதி மத சாதி வெறி இல்லாத ஒரு சமூக நீதியை உள்ளடக்கியதுதான் ஒரு கம்யூனிசம். உலகத்தில் எத்தனையோ புரட்சிகள் நடந்திருக்கலாம், எத்தனையோ புரட்சிகளால் ஆட்சிகள் அதிகாரங்கள் வந்திருக்கலாம். ஆனாலும் கூட ரஷ்ய புரட்சி என்பது ஒரு மகத்தான புரட்சி. ஜெர்மனியில் பிறந்த காரல் மார்க்ஸ், ஏங்கல்ஸ் இருவரும் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு அந்த உலகத்துக்கே அந்த அறிக்கையை சமர்ப்பித்தார்கள். ஆனால் அதை அமல்படுத்தியவர், செயல்படுத்தியவர் மாமது லெனின் அவர்கள். எனவே புரட்சி என்பது மக்களால் ஒன்று கூடி மக்களால் உருவாக்கப்படுவதால் புரட்சி. அந்த புரட்சியை வழிநடத்தியவர் தான், தலைமை தாங்கியவர் தான் லெனின் அவர்கள். அப்படிதான் ரஷ்யாவில் புரட்சி ஏற்பட்டது, கம்யூனிசம் ஆட்சி அங்கே அமைந்தது. உலகத்தில் திருநங்கைகளுக்காக பல்வேறு திட்டங்களை முதன் முதலில் அமல்படுத்தியவர் லெனின் தலைமையான கம்யூனிஸ்ட் அரசுதான். அது மட்டுமல்ல, விபச்சார தொழிலில் ஈடுபடுவதற்கு பள்ளியில் சேர்ப்பதற்கு தந்தையின் பெயர் என்ன என்று கேட்கப்பட்டது. ஆனால் மாமேதை லெனின் தமைய தலைமையிலான அரசுதான் விபச்சார தொழிலில் ஈடுபட்டவர்களுடைய அந்த குழந்தைகளுக்கு கல்வி சாலையில் தந்தை பெயர் கேட்கக்கூடாது, அவர்களுக்கு இனிஷியல் கேட்கக்கூடாது, அவர்களை கல்வி கற்பதற்கான சூழலை உருவாக்க வேண்டும் என்று முதல் முதலில் உலகத்தில் அமல்படுத்தியவர் லெனின் அவர்கள். இப்படி பல்வேறு விவரங்களை கம்யூனிஸ்ட் ஆட்சியில் அமல்படுத்தியதை நாம் சொல்லிக் கொண்டே போகலாம். ஆனால் இந்தியாவில் பொறுத்தவரை இதில் கேட்கப்பட்ட கேள்விகளில் இந்தியாவில் கம்யூனிஸ்டுகள் ஏன் ஆட்சிக்கு வரவில்லை ஒன்று, இரண்டாவது இந்தியாவில் கம்யூனிஸ்டுகள் அதிகாரத்திற்கு ஏன் வரவில்லை இரண்டு, இன்னொன்று இந்தியாவில் கம்யூனிஸ்டுகளுக்கு எதிர்காலம் உண்டா? இந்தியாவில் கம்யூனிஸ்டுகள் எதிர்காலம் இல்லை என்று சொன்னால் அது இந்தியாவிற்கு எதிர்காலம் இல்லை என்றுதான் அர்த்தம். ஏனென்று சொன்னால் இந்தியாவில் நாடாளுமன்றங்களாகட்டும் அல்லது சட்டமன்றங்களாகட்டும் மக்களின் அடிநாதமாக ஒடுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமை குரலாய் பல்வேறு அரசியல் பேரியக்கத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தாலும் கூட மக்களின் மனசாட்சியாய் திகழ்பவர்கள் கம்யூனிஸ்டுகள். எனவே கம்யூனிஸ்டுகள் தான் உயர்ந்தவர்கள் என்று நான் அந்த கருத்துக்கு நான் வரவில்லை. ஆனால் கம்யூனிசம் சேர்ந்தது. periyar இல்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டில் கம்யூனிசம் வளர்ந்திருக்க முடியுமா என்ற ஒரு கேள்வியை எழுத வேண்டும். ஏனென்று சொன்னால் தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்டுகள் ஏற்பட்ட நெருக்கடிகளை தமிழ்நாட்டில் எந்த இயக்கத்தின் தலைவர்களும் பதிவு செய்யாத காலத்தில் கம்யூனிஸ்டுகள் வாழ்க்கை நெறிகளை, கம்யூனிஸ்டுகளுடைய துயரங்களை பதிவு செய்தவர் தந்தை periyar. எனவே தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய வளர்ச்சிக்கு வித்திட்டவர்கள் மகத்தான பங்கு தந்தை பெரியாருக்கு உண்டு. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கும் கூட தமிழ்நாட்டில், இந்தியாவில் பல பேர் கேட்பார்கள், கம்யூனிசம் தோல்வி அடைந்து விட்டது என்று. கம்யூனிசம் ஒருபோதும் தோல்வி அடையாது. ஏன் என்று சொன்னால் மனிதகுல வாழ்க்கைக்கு ஒரு மகத்துவமான பல்வேறு திட்டங்களை வகுக்கக்கூடிய ஒரு சோசியலிச ஒரு சமுதாயத்தை கொண்டதுதான் கம்யூனிசம். எனவே கம்யூனிசம் என்பது வெறும் கட்சி மட்டுமல்ல, ஒரு நாட்டின் முன்னேற்றத்துக்காக, நாட்டு மக்களின் வளர்ச்சிக்காக வித்திடக்கூடிய பல்வேறு திட்டங்களை அமல்படுத்தக்கூடிய, பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய, பல்வேறு முறைமைகளை அமல்படுத்தக்கூடிய மகத்தான ஒரு பாதையை வகுப்பதுதான் கம்யூனிசம். எனவே கம்யூனிசம் என்பது பல பேர் சொல்வார்கள், இந்த நாட்டிற்கு கம்யூனிசம் அவசியம் என்று.
இன்றைக்கும் நான் நீதிமன்றத்தோடு மிக நெருங்கிய தொடர்பு உள்ளவன். அந்த அடிப்படையில் சொல்கிறேன், சென்னை உயர்நீதிமன்றத்தில் பல்வேறு வழக்கறிஞர்களோடு பேசுகிற போது பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் அங்கே இருப்பார்கள். அப்படி பேசுகிற போது அதிகமாக பேசுகிற வாய்ப்பு திராவிட கழக தோழர்களும் விடுதலை சிறுத்தை கட்சி தோழர்களும், இன்னும் சொல்ல போனால் திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் இவர்களோடு தான் அதிகமாக பேசுகிற அரசியல் விவாதங்களிலே அங்கே நாங்கள் கலந்து கொள்வோம். அப்படி கலந்து கொள்கிற போது இந்த உலக அரசியல் பேசுவோம், இந்திய அரசியல் பேசுவோம், தமிழ்நாட்டு அரசியல் பேசுவோம். அப்படி பேசுகிற போது இந்தியாவில் ஆட்சி அதிகாரத்துக்கு யார் வந்தாலும் கூட இன்றைக்கு அடித்தட்டு மக்களுடைய வாழ்க்கைக்கு வித்திடுகிற பல்வேறு திட்டங்களை முறையாக நாடாளுமன்றங்களில், சட்டமன்றங்களில் அல்லது தேர்தல் அறிக்கையில் எடுத்தாலும் கூட அதிகாரம் வந்த பிறகுதான் அதை அமுல்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும். அப்படி வாய்ப்பு அமைகிற போது தமிழ்நாட்டிலும் சரி, இந்தியாவிலும் சரி, காங்கிரஸ் கட்சி தலைமையிலான அரசாங்கமானாலும் சரி, தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அரசாலும் சரி, கம்யூனிஸ்டுகள் பண்பாட்டு அடிப்படையில் மக்களின் நலன் கருதி எத்தகைய கோரிக்கையை முன்வைத்தாலும் அந்த கோரிக்கைகளை மக்கள் நலன் கருதி அமல்படுத்துகிற அரசாங்கமாக கடந்த காலங்களில் இத்தகைய அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் கூட இன்றைக்கும் தமிழ்நாட்டில், இந்தியாவில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட வேண்டும். உதாரணமாக ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்குமான ஒரு சமத்துவம் என்பது இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு அடிமைத்தனத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. இதைதான் கம்யூனிசம் கூடாது என்று சொல்லுகிறது. இன்றைக்கு எத்தனையோ காதல் திருமணங்கள், சாதி மறுப்பு திருமணங்கள், இதையெல்லாம் கம்யூனிஸ்டுகள் வரவேற்கிறார்கள். திராவிட கழகம் வரவேற்கிறது, பல்வேறு அரசியல் கட்சிகள் வரவேற்கிறது. ஆனாலும் கூட அத்தகைய திருமணங்கள் கசப்பாக முடிகிறது. என்ன காரணம் என்று சொன்னால், ஒருவரை ஒருவர் விட்டுக் கொடுத்து பேசுவதில் மிகப்பெரிய முரண்பாடு இருக்கிறது. என்ன முரண்பாடு என்று சொன்னால், இருவரும் வேலைக்கு செல்வார்கள், இருவரும் பத்தாண்டு காலேஜ் இருப்பார்கள். ஆனாலும் கூட கேள்வி என்கிற அங்கே ஒரு தடை ஏற்படுகிறது. இந்த தடை எதை எப்படி வரும் என்று சொன்னால், உதாரணமாக ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்குமான அந்த இடைவெளி இன்றைக்கு பணியின் காரணமாக குறைந்து வருகிறது. இப்படிப்பட்ட சூழலில் இந்த பணி சுமையின் காரணமாக விவாகரத்துகள் அதிகமாகிறது. ஆனால் அத்தகைய விவாகரத்து நாடி நீதிமன்றம் சென்றுள்ளதால் வாழ்க்கையில் ஒன்று மட்டும் தெரிந்து கொள்ள வேண்டும். காரல் மார்க்ஸ் ஜென்னினுடைய வாழ்க்கை வரலாற்றை அவர்கள் படித்தால் ஒருபோதும் அவர்கள் நீதிமன்றத்தை விவாதத்துக்கிட்டு செல்ல மாட்டார்கள். எனவே இத்தகைய நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த இத்தகைய கலைஞர் பதிவதற்கும் தோழருக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் நன்றியை பாராட்ட சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.